ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே புத்தாண்டு என்றாலே அனைவருடைய மகிழ்ச்சியிலும் ஒரு புதுவிதமான உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் தாங்க காணப்படும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பிறக்க இருக்கு. இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத தாங்க தெளிவாக நம்ம பார்க்க போறோம். அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, நிதிநிலை, பொருளாதார வளர்ச்சி, ஆரோக்கியம், தொழில் வியாபாரம் போன்ற முறைகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
பனிரெண்டு ராசிகளில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடியது தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசி பொதுவாக கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்களை உள்ளடக்கியதாகவும் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியதாகவும் காணப்படுது. இந்த நட்சத்திரங்களை கொண்ட ரிஷபராசி நேயர்கள் பார்ப்பதற்கு எப்போதுமே கவர்ச்சிக்காரகனாகவே காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்ச்சிக்காரகன் என சொல்லப்படக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. எப்போதுமே இவங்களை சுற்றி ஒரு வட்டமானது இருந்து கொண்டே காணப்படும். அப்படி இவர்களை சுற்றி காணப்படக்கூடிய வட்டத்துல உறவினர்களை விட நண்பர்கள் வட்டம் தான் அதிகமாகவே காணப்படும். அது மட்டும் இல்லாம எல்லார பற்றிய விவரங்களையும் விரல் நுனியில வைத்திருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. அப்படிப்பட்ட குணாதிசயங்களை எல்லாமே வந்து நன்றாக வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி நேயர்களே காணப்படுறாங்க. இதனால உங்களை ஏமாற்ற நினைப்பவர்கள் தான் ஏமாறுவாங்களே தவிர நீங்க எப்போதுமே எதிலுமே வந்து ஏமாற மாட்டீங்க. அதாவது உங்களுடைய உள்ளத்தை போல எப்போதும் உடைகளும் தூய்மையாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க. இவ்வளவு சிறப்பான குணாதிசயங்களை பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்பவே அற்புதமான ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. அப்படி என்ன பலன்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது காணப்படுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வீடுகள் மாறக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் ரொம்ப ரொம்ப திருப்திகரமான நிலையில வந்து காணப்படும். அதாவது இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆண்டாக தாங்க இருக்க போகுது. மேலும் உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்த நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த டைமில் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியான நிலையில வந்து பயன்படுத்திக்கோங்க.
மேலும் உங்களுடைய நுண்ணறிவை வந்து அனைவருமே வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அறிவு திறமையாக பேசக்கூடியவர்களும் நீங்கள் தான். உங்களுடைய அதிகாரம் பதவியும் உங்களை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தி கொண்டு போகுங்க இந்த ஆண்டு. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகவே கிடைக்கும். மேலும் நீங்கள் எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலில் புதிய மாற்றங்களை எல்லாம் புகுத்தி அதன் மூலமாக எப்படி லாபத்தை வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு தாங்க நீங்கள் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய அறிவு திறமையானது அதிகரித்து காணப்படும். புதிய கடன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவும் செயலில் ஒரு வீரியமும் வந்து காணப்படுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது ரொம்பவே சூப்பராக செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாகவும் காணப்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிறப்பாகவே உங்களுக்கு தொடரப்போகுது. வழக்கு விவகாரங்கள் எல்லாம் சாதகமான திருப்பங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த ஆண்டு உங்களுடைய மனதில் காரணமே இல்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் கூட மறைந்து போகுங்க. சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்களை வந்து அனுசரித்து நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பட்டு இருந்த உங்களது குடும்பம் கூட தற்போது ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, வாழ்க்கை முறை எல்லாமே ரொம்பவே இன்பகரமாகவே அமையப்போகுதுங்க. மேலும் ரிஷபராசியை உடையவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு அலுவலகம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் முழுமையான திருப்தியை வந்து பெற்றுக் கொடுக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வந்து எளிதாகவே வந்து கிடைச்சிடும். இதனால் நீங்கள் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் வந்து கிடைக்கப்பெற்று ரொம்பவே உற்சாகத்தோடு வந்து காணப்படுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மட்டும் இல்லாமல் மறைமுகமாகவே நிறைய வருமானங்கள் வந்து வரும். இதனால் உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்புகளானது பெருகி காணப்படும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களது கனவுகளானது நினைவாகக்கூடிய ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் கௌரவ பதவிகள் கூட உங்களை வந்து தேடி வரக்கூடிய வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முழுமையான மனநிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் வந்து கணிசமான அளவுக்கு வந்து உயர்ந்து காணப்படும். இருந்தாலுமே கூட நேரடி பார்வையானது உங்களுக்கு இந்த முறை வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. வியாபாரம் செய்யக்கூடிய தளங்களில் உங்களது பார்வை கவனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கூடுமான வரைக்கும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் தான் உங்களுடைய கவனம் இருக்க வேண்டுங்க. இல்லைன்னா போட்டியாளர்களுடைய பக்கம் உங்கள் வாடிக்கையாளர்களுடைய பார்வை வந்து திரும்பிடும். அதனால் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து அதை விற்பனை செய்வதில் முழு கவனத்தையும் வந்து செலுத்திக்கோங்க.
வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கிகள் வந்து அதிகமாகாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைனா வசூல் செய்வதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமாக தாங்க காணப்படுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்பவே அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதாவது புதிய புதிய வாய்ப்புகள் கூட எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை தேடி வாய்ப்புகளானது வரும். இருந்தாலுமே கூட உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக கலைஞர்களுடைய போட்டியும் கடுமையாகவே இருக்கக்கூடும். அதனால் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்த இடத்துல நீங்கள் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் அந்த பத்திரத்தை முழுமையாக படித்து பார்த்து அதற்கு பிறகு நீங்கள் கையெழுத்திடுவது நல்லது. மேலும் இந்த வருடம் உங்களது புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயரக்கூடியதற்கு வாய்ப்புகளானது காணப்படுது. இந்த ஆண்டு சக கலைஞர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பெற முடியும். மேலும் இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியம்தாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகள்லையும் நீங்கள் உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுக்களை வந்து பெறக்கூடிய வருடமாகவே காணப்படுது. அதனால் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் மனம் தளராமல் தைரியத்தோடு வந்து பங்கேற்றுக்கோங்க. ஏன்னா அதில் உங்களுக்கு முழு வெற்றியானது உறுதியாக காணப்படுதுங்க. மேலும் ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பும் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசு வழங்கக்கூடிய கல்வி சலுகைகள் போன்றவற்றையெல்லாம் பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் பிற துறைகளில் ஈடுபாடு கொண்டவங்க அப்படின்னாலுமே கூட இப்போதைக்கு படிப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க. ஏன்னா படிப்பு ஒன்றே உங்களை சிறந்த நிலைக்கு வந்து கொண்டு செல்லும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் உங்களது தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையினுடைய பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு நிறைய பதவிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. இப்படி கிடைக்கக்கூடிய பதவிகள் மூலமாக நிறைய வருமானத்தையும் பொருளாதார அந்தஸ்தையும் உங்களால் உயர்த்திக்க முடியும். தலைமைக்கு மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் உங்களை ரொம்பவே மதிப்பாங்க. அப்படிங்கிறதுனால நாளுக்கு நாள் உங்களது செல்வாக்கானது உயர்ந்து கொண்டே போகுங்க. மேலும் உங்களுடைய மன உறுதியை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது தான் இந்த ஆண்டில் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயமா நீங்கள் வெவ்வேறு ஊர்களில் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இப்போது ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான நிலைமையானது உருவாகுங்க. திருமணம் தள்ளி போய் எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காம இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண யோகமானது கண்டிப்பாக ஏற்படும். மேலும் ஒரு சிலருக்கு மனம் விரும்பியவரே மாலையிட்டு மனம் முடிப்பதற்கும் வாய்ப்பு அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுங்க. திருமணம் போன்ற உறவினர் வீட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு தருணங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முக்கியமாக குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்திட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நீங்கள் சமாளிக்க முடியும்.
மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் நடைபெறுவதற்காக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வாங்க. பணப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தீர்ந்து போகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் கூட மறைந்து சுமூகமான சூழ்நிலையானது உருவாகும். மேலும் இந்த வருடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரமாக பார்க்கப்படக்கூடியது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்ற மந்திரத்தை மட்டும் தினம்தோறும் நீங்கள் ஒன்பது முறை சொல்லிட்டு வாங்க. உங்களது வாழ்க்கையே சிறப்பாகவே அமையும். இந்த வீடியோ பதிவின் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.